கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்று சிந்திக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், உலகிற்கு வந்த முதல் நற்செய்தி எது என்பதாகும். உலகிற்கு முதல் முதல் வந்த நற்செய்தி எது என்றால், மனிதர்களுடைய பாவங்களை போக்குவதற்காக விடுதலை அளிக்கக்கூடியவர் பிறந்திருக்கிறார் என்று இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்ட கிறிஸ்துவின் பிறப்பே மனிதர்களுக்கு ஒரு மிக முக்கிய நற்செய்தி ஆகும். இடையர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள அந்த நற்செய்தி இன்று உலகம் முழுவதும் மனிதர்களிடையே அதிக சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது கிறிஸ்துவின் பிறப்பு மனிதர்களுக்கு அதிக நம்பிக்கை பிறந்த காலமாக அது இருக்கிறது. எனவே கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அநேக மதத்தினர்கள் கிறிஸ்துமஸை, கிறிஸ்து பிறந்த நாளை விழாவாக கொண்டாடி வருகிறார்கள். கிறிஸ்து பிறப்பு எதை குறிக்கிறது என்றால், மனித வர்க்கத்திற்கு விடுதலையும் மீட்பையும் கிடைப்பதற்காக அவர் பிறந்திருக்கிறார் என்பதை அறிந்து அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தனர். நாமும் அவ்விதமாக மகிழ்ச்சியில் திளைக்கவே நாம் இந்த விழாக்களை கொண்டாடுகிறோம். யோவான் நற்செய்தி 1:17 சொல்லும் பொழுது, திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது, அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாக வெளிப்பட்டன என்று சொல்லப்படுகிறது. எனவே நமக்கு அருள் மட்டுமல்ல, விடுதலை, மீட்பு எல்லாம் கிறிஸ்து வழியாகவே கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருத்தூதர் பணி 10:36 சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்து வாயிலாக அமைதி உண்டு என்றும் நற்செய்தியை அவர் இஸ்ரவேல் மக்களுக்கு அனுப்பினார், அவரே அனைவருக்கும் ஆண்டவர் என்று தெளிவாக அந்த வசனம் சொல்லுகிறது. எனவே இந்த விழா கால நாட்களை கொண்டாடுவோம். எதிர்காலத்திலே இன்னும் 2021 நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றங்களை நாம் எல்லோரும் அனுபவிப்போம். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.